அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, நம்முடைய JAMAATH சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இஸ்லாம் ஓர் எளிய மார்க்கம் என்ற முஸ்லிம்களுக்கான நேரடி கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே நாமெல்லாம் ஒன்று குழுமி இருக்கிறோம். இங்கே குழுமி இருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் இறுதி வரை உண்டாவதாக என்று பிரார்த்தனை செய்து எனது நிகழ்ச்சியை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க உங்களுடைய மார்க்க சந்தேகங்களுக்கு விளக்கத்தை கேட்டு பெறுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக நம்முடைய JAMAATH பல வருடங்களாக ஏன் நடத்தி வருகிறோம் என்பதற்குரிய காரணத்தை சொல்லிவிட்டு அதன் பிறகு உங்களுடைய கேள்விக்குள் செல்லலாம். இன்றைக்கு முஸ்லிம்களாக இருக்கக்கூடிய நம் மத்தியிலே மார்க்க ரீதியில் ஏராளமான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இன்னும் நாம் மாற வேண்டிய செயல்கள் நிறைய நம்முடைய சமூகத்திலே இருக்கிறது. நீங்கள் கடந்த காலத்திலே எடுத்து பார்த்தால் இஸ்லாமிய சமூக மக்கள் இஸ்லாம் என்று எதை நினைத்திருந்தார்கள்? ஐவேளை தொழுகையை இஸ்லாம் என்று நினைத்திருந்தார்கள். ரமலான் மாதம் வந்தால் நோன்பு நோற்பதை இஸ்லாம் என்று நினைத்து இருந்தார்கள். அதே போல ரபியுல் அவ்வல் மாதம் வந்தது என்று சொன்னால் நம்ம எல்லாருமே மௌலிது ஓதணும், அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமை ராத்தீபு ஓதணும் என்று இது போன்ற காரியத்தை தான் இஸ்லாம் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அதிலே பல மாற்றங்கள் ஏற்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் நாம் மார்க்கம் என்று எதை கேட்பதாக இருந்தாலும் யாரு சொன்னாலும் அதை மார்க்கம்னு கேட்டக்கூடாது. நாம ஒரு செய்தியை மார்க்கம் என்று கேட்பதாக இருந்தால் அது தொடர்பான கருத்து குர்ஆன்ல என்ன இருக்குது அதை பார்த்து நாம பின்பற்றணும், ஹதீஸ்ல என்ன இருக்குது அதை பார்த்து நாம பின்பற்றணும் என்கிற அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய சமூகத்துல மார்க்கம் தொடர்பான விழிப்புணர்வு இது ஒரு புறம் இருந்தாலும், இன்னொரு புறம் நம்முடைய சமூகத்தை பார்க்கும் பொழுது சில மக்கள் மார்க்கத்தினுடைய அடிப்படை தகவலை தெரியாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்றும் நாம சில செய்திகளை பார்க்க முடிகிறது. உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், சில மாதங்களுக்கு முன்னாடி நம்முடைய தமிழகத்தில் இருக்கக்கூடிய திருவாரூர் மாவட்டத்தில் ஒருவர் என்ன செய்கிறார், ஒரு முஸ்லிம் இறந்த தன்னுடைய தாயாருக்காக, நான் என் தாயின் மீது அதிகம் நேசம் வைத்திருக்கிறேன், நான் என் தாயின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கிறேன், அந்த தாயார் என்னை விட்டு இறந்து போயிட்டாங்க, நான் அந்த நேசத்தை பாசத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய தாயார் இறந்த இடத்தை, அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடத்தை நான் ஒரு தாஜ்மஹாலை போல கெட்ட போறேன், ஏன் டெல்லியில இன்னைக்கு தாஜ்மஹால் கட்டி வச்சிருக்கிறாங்களா இல்லையா? உலக அதிசயத்துல ஒரு அதிசயமாக தாஜ்மஹாலை கட்டி வச்சிருக்கிறாங்களா இல்லையா? சேம் அதே டிக்டோவாக தாஜ்மஹாலை என்ன செய்கிறார்? என்னுடைய தாயாரினுடைய அடக்கத்தலத்துல நான் கட்டி வைக்க போறேன் என்று அதற்காக 5 கோடிக்கு மேல செலவு பண்ணி தாஜ்மஹாலை கட்டி வைத்திருக்கிறார். கட்டி வைத்தது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாதத்திலேயும் குறிப்பிட்ட ஒரு நாளை சொல்லி அந்த நாள்ல இங்க வந்து சிறப்பான பிரார்த்தனைகள் எல்லாம் நடைபெறும், அந்த பிரார்த்தனைகள்ல எல்லாரும் வந்து கலந்துக்குங்க என்கிற ஒரு செய்தியை முஸ்லிம் ஒருவர் செய்கிறார். இது நம்முடைய மார்க்கத்துல முதல்ல இருக்குதா? நாம் நம்முடைய தாயின் மீது அதிகம் பாசம் வைக்க வேண்டும், தந்தையின் மீது அதிகம் பாசம் வைக்க வேண்டும், பெற்றோர்களின் மீது அதிகம் நாம் அவங்களை மதிச்சு நடக்கணும். இது நம்முடைய மார்க்கத்துல உள்ளதுதான். இதே தாய் தந்தை இறந்து போய்விட்டால் இறந்து போன தாயாருக்காக நாம என்ன செய்யணும்? அவங்களுக்காக தனிப்பட்ட முறையில எவ்வளவு நாள் துவாக்களை செய்யலாம், அது நம்முடைய மார்க்கத்துல இருக்குது. அவங்களுக்காக ஒரு நிரந்தர நன்மை தர்ற மாதிரியான ஒரு தர்மத்தை செய்து, இறைவா இப்ப 5 கோடி ரூபாய்க்கு கட்டடம் கட்டினதுக்கு அந்த 5 கோடி ரூபாயை ஏழைகளுக்கு பிரித்து கொடுத்து அதுவும் நிரந்தர நன்மை கிடைக்கிற மாதிரி செய்து, இறைவா இதனுடைய அந்த பரிபூரணமான நன்மையை நான் அதிகம் பாசம் வைத்து என்னுடைய தாயாருக்காக நீ கொடுத்து விடு என்று ஒரு ஆள் செய்கிறாருன்னு வைங்க, அது நம்மளுடைய மார்க்கத்துல உள்ளது. இறந்து போன பெற்றோர்களுக்காக அவங்களுடைய பிள்ளைங்க தர்மம் செய்து அந்த தன் நன்மையை இறைவா என்னுடைய பெற்றோருக்கு கூட, இது மார்க்கத்துல இருக்குது. ஆனா எது மார்க்கத்துல இல்லையோ, இறந்தவங்களுக்கு வந்து அடக்கம் செய்து அடக்கம் செய்யப்பட்ட இடத்தை கெட்டடம் கட்டுவது நம்முடைய மார்க்கத்துல இருக்குதா? பூசுறது நம்ம மார்க்கத்துல இருக்குதா? அது ஒரு நினைவிடமாக ஆக்குறது நம்ம மார்க்கத்துல இருக்குதா? வெளிமக்கள் எல்லாம் அதை ஒரு சுற்றுலா தலம் போல வந்து பார்த்துக்கிடுங்க என்று இன்றைக்கு இது போன்ற ஒரு ஏற்பாடுகள் செய்யப்படுது. அப்ப இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு என்ன அடிப்படையை சொல்லுகிறதோ அந்த அடிப்படையை தெரியாமலும் இன்றைக்கு முஸ்லிம்கள்ல ஒரு சாரார் வந்துகிட்டு இருக்கிறாங்களா இல்லையா? ஒரு பக்கம் மார்க்க விஷயத்துல நிறைய தேர்ச்சி பெற்ற கூட்டம் உருவானாலும் இன்றளவும் மார்க்கம் என்றாலே என்னவென்று தெரியாத சில சாரார்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதே மாதிரி சமீபமாக நம்முடைய சமுதாயங்கள்ல நடைபெறக்கூடிய கல்யாணத்தை எடுத்து பாருங்கள். எத்தனையோ பல திருமணங்கள் இன்றைக்கு வந்து வீடியோக்கள் வாயிலாக வெளியே வருகிறது. அவ்வளவு காசுகளை கொட்டி, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் காசுகளை கொட்டி அந்த திருமணத்துல வரக்கூடிய மக்கள் பார்த்து ரசிக்க வேண்டும் என்பதற்காக ஆடல் நிகழ்ச்சி, பாடல் நிகழ்ச்சி, கூத்து கும்மாளம் என்ற அத்துணையையும் இஸ்லாத்தின் அடிப்படையில் இன்றைக்கு திருமணத்தின் பேர்ல கொண்டு வர்றாங்களா இல்லையா? பத்திரிகையில எல்லாமே இஸ்லாமிய திருமணம் என்றுதான் போடுகிறார்கள். அந்த இஸ்லாமிய திருமணத்துல இசை கச்சேரிக்கு அனுமதி இருக்குதா?
அந்த இஸ்லாமிய திருமணத்துல ஆண்கள் பெண்கள் அல்லது சிறுவர்களை நடனமாட சொல்வதற்கு அனுமதி இருக்குதா? அப்ப ஒரு பக்கம் இப்படியெல்லாம் திருமணத்தின் பெயரில் எவ்வளவோ அனாச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அதை இந்த சமுதாயம் அது போன்ற கல்யாணத்துல போனாலும் கண்டும் காணாமல் உட்காரக்கூடிய மக்களாத்தானே இருக்கிறாங்க. அப்ப இப்ப சமீப காலமாக நம்முடைய சமூகத்தினுடைய நடவடிக்கை எடுத்து பார்க்கிற பொழுது சில சாரார்கள் முழுக்க முழுக்க மார்க்கத்திற்கு மாற்றமாக போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படி மார்க்கத்திற்கு மாற்றமா போறாங்கன்னு சொன்னா அதற்கு என்ன காரணம்? ஒண்ணு, வேணும்னே மார்க்கத்தை வந்து நம்ம மார்க்கத்தை பின்பற்ற தேவையில்லை, நாம் இந்த உலகத்துல ஜாலியா இருந்துக்குவோம் என்று சொல்வது ஒரு காரணமா இருக்கலாம். அல்லது எனக்கு மார்க்க சட்டம் தெரியல, எப்படி கல்யாணத்தை அமைக்கிறது தெரியல, இறந்த தாயாருக்காக என்ன செய்யறது எனக்கு மார்க்க சட்டம் தெரியல என்று இப்படி மார்க்க சட்டத்தை அறியாததனுடைய விளைவு இன்றைக்கு நம்முடைய சமூகத்துல பல அனாச்சாரங்கள் இஸ்லாத்தின் பெயரிலே புகுந்து கொண்டிருக்கிறது. அப்ப இதையெல்லாம் இந்த சமுதாயத்திலிருந்து நீக்க வேண்டும். நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையை முழுக்க முழுக்க அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் கற்றுத்தந்த அடிப்படையில் நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்று நம்முடைய ஜமா சார்பாக இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என்ற ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செஞ்சு வரக்கூடிய மக்கள் நீங்களே கேள்வி கேளுங்க. உங்க ஒவ்வொருவருடைய உள்ளத்துல என்ன சந்தேகம் இருக்குது எங்களுக்கு தெரியாது. சில ஆட்களுக்கு தொழுகையை பத்தி ஒரு டவுட் இருக்கும், சில ஆட்களுக்கு நோன்பை பத்தி டவுட் இருக்கும், சில ஆட்களுக்கு குடும்பவியல் தொடர்பான ஒரு சந்தேகம் இருக்கலாம், சில ஆட்களுக்கு வியாபாரம் தொடர்பான ஒரு சந்தேகம் இருக்கலாம். அப்ப வரக்கூடிய மக்களிடத்திலேயே கேள்வி கேட்பதற்குரிய ஒரு வாய்ப்பை கொடுத்தால் அந்த கேள்விக்கு முறையாக மார்க் அடிப்படையில் பதில் சொல்வதற்கு, அப்படி மார்க் அடிப்படையில் பதில் சொல்வதன் மூலம் இதை கேட்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் அந்த மார்க்க தகவலை கொண்டு போய் சேர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை கருத்தில் கொண்டுதான் நம்முடைய ஜமா சார்பாக தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் தற்பொழுது இங்கும் இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்குது.
الله أكبر الله أكبر.